அடுத்து வரும் சூத்திரங்கள் மிகவும் எளிமையானவை. அவன் என்னை துஷ்பிரயோகம் செய்தான், அவன் என்னை தாக்கினான், அவன் என்னை வெற்றி கொண்டான், அவன் என்னை கொள்ளையடித்தான். அத்தகைய எண்ணங்களை கொண்டிருப்பவர்கள் தங்கள் வெறுப்பை நிலையாக வைக்கவில்லை. நம்ம எல்லோருக்குள்ளேயுமே எதிர்மறை எண்ணங்கள் உண்டு. கோபம், எரிச்சல், வெறுப்பு, கசப்பு எல்லாமே இருக்கும். அது வாழ்வின் ஒரு பகுதி. வாழ்வே துக்கமயம்தான். ஏன்னா துக்கம்ங்கிறது இரு வகையில் உருவாகும். நமக்கு பிடிக்காது நடக்கும்போது, நம்மளுக்கு பிடிச்சது நிகழாத போது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம துக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். யாராவது நம்மளை துக்கப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. காயம் அடைதலும் காயப்படுத்துதலும் வாழ்வின் ஒரு பகுதி. அது இரண்டும் இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஒரு குழந்தை வந்து தீயால் காயம்பட்டாதான், யாரையாவது காயப்படுத்தினாதான் அதுக்கு அந்த தீயோட தீயினால் ஏற்படும் சிக்கல் குறித்து தெரிய வரும். இல்லாட்டி அதுக்கு அந்த தீயை குறித்து எதுவுமே இருக்காது. புத்தகம் வாசித்து தீ சுடும் அப்படின்னு படிக்கிறதுனால உண்மையிலே சுடு அந்த சுடுவது என்ன என்னன்னு தெரியாது. அதனால தான் வாழ்க்கை வந்து நம்மளை பல சிக்கல்களை தந்து நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த காயங்களை எதிர்கொள்வது மூலமாக தான் நான் பக்குவப்படுவோம். அதன் மூலமாக தான் நம்ம வளருவோம். வளர்ச்சி என்பதே ஒரு மாற்றம். மாற்றம் என்பதே வழி தருவது தான். நம்ம துக்கத்திலேயே இருந்தோம், எந்த மாற்றமுமே இல்லைன்னா வச்சுக்கோங்க, அந்த துக்கத்தை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும். அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்வோம். நிறைய பேர் நம்ம அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது இதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி நினப்பில் தான் இருக்கோம். இல்லை மகிழ்ச்சியே இருந்தது, அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லைன்னா அப்பவும் ச மகிழ்ச்சியாக இருப்போம். மாற்றம் உருவாகும் போதே பயம் உருவாகும். அந்த மாற்றம் என்ன செய்யுமோன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் வந்து நம்ம அகங்காரத்தை கொண்டு, தன்முனைப்பை கொண்டு நம் நாம் விரும்பும்படியான மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கிறோம். முன்னரே சொன்ன மாதிரி அப் நம்முடைய அகங்காரம் சில சிக்கல்களை உருவாக்கும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோன்னா, நாம உருவாக்குற சிக்கல் வந்து எவ்வளவோ மேலானதுங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. அதனால தான் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதிகாரம் கொண்டவர்களால் மற்றவங்களை கட்டுப்படுத்த முடியும், தங்களுக்கு ஏற்ற விதத்தில் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதனால் துக்கம் உருவானாலும் அந்த அதிகாரத்தை கொண்டு நம்ம அதனால் அதிகம் பாதிக்கப்படாதபடி ஒதுங்கி இருக்க முடியும், நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். ஆனால் அது வந்து சரியான வழிமுறை கிடையாது. நமக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அவற்றை நம்ம கவனித்து அவற்றை சீர் செய்து கொள்ளணும்.
அது முக்- மிகவும் முக்கியம். ஏன்னா சமூகத்தில் வந்து எதிர்மறை கொண்ட கொண்டவர்கள் வந்து இயல்பாக செயல்பட முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், எல்லோரும் எதிர்மறை எண்ணங்களை உள்ளுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிட்டு வெளியில் நல்லவர்களாக நம்மளை காட்டிக்கிறோம். ஆனால் அது நம்ம அந்த உள்ளே இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், உணர்ச்சிகளை நம்ம வெளிப்படுத்தாத போது அது சேர்ந்துக்கிட்டே போகும். அது பெரும் துக்கத்தை உருவாக்கும். இப்போ மனம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு செயல். மனம் எப்போதுமே நிலையாக இருக்காது. ஒன்றிலிருந்து இன்னொன்று இப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கும். எதையாவது மனசில் போட்டு உருட்டிக்கிட்டே தான் இருப்போம் எப்போவுமே. அதை எப்போ அதிகமாக செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும்போது தான். ஏன்னா நேர்மறை எண்ணங்களாக இருக்கும்போது, நம்ம மகிழ்ச்சியாக உணரும்போது நம்ம செயல்பட்டு கொண்டு இருப்போம். அப்போ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். அந்த கணத்தை என்ஜாய் பண்ண பார்ப்போம். ஆனால் எதிர்மறை எண்ணங்கள், உணர்ச்சிகள் நிறைந்திருக்கும்போது அது ஏன், எதுக்கு, எப்படி வந்தது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஏன்னா அது இயல்பானது கிடையாது. நம் வாழ்க்கை துக்கமயம்னு சொன்னாலும் நாம் இயல்பாக நிறைவான மனிதர்கள். குழந்தையா பிறக்கும்போது அது மகிழ்ச்சியோடு தான் இருக்குது. அதுக்கு மகிழ்ச்சியை தர தேவை கிடையாது. அதுக்கு துக்கத்தை ஏற்படுத்தாமல் இருந்தாலே போதும், அது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் வளர வளர துக்கம் உருவாகும், அதை தவிர்க்க முடியாது. அப்போது அந்த எதிர்மறை எண்ணங்கள், உணர்ச்சிகள்லாம் உருவாகும்போது மனம் அதை சுற்றி அலைந்து கொண்டே இருக்கும். இது ஏன், அது ஏன், அவன் ஏன் இப்படி செஞ்சான், நான் ஏன் இப்படி செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, கடவுளுக்கு கண் இல்லையா, யாருக்கும் அறிவில்லையா, இப்படி ஏதாவது கேள்விகள் எழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாமே என்னன்னா நமக்குள்ளே இருக்கிற துக்கத்தை காட்டுது. ஸோ என்ன விதமான எண்ணங்களுமே நம்முடைய மனதுக்கு அந்நியமானவை தான். அது எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே மனதுக்கு அந்நியமானவை. இப்போ இதெல்லாமே பாருங்க, இதெல்லாம் நம்மளுக்கும் நிகழ்ந்திருக்கும். ஒருத்தர் நம்மளை இன்சல்ட் பண்ணுறான், காயப்படுத்துகிறான்னா அது உண்மைதான், அதனால வலி ஏற்படுது. அதிலிருந்து வெளியேறுவது எளிது கிடையாது. ஏன் அதை பண்ணா, எதுக்கு பண்ணா, இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த இடத்துல தான் எனர்ஜி குறித்த புரிதல் நம்மளுக்கு பயன்படும். எல்லோருமே வந்து எனர்ஜி உள்ளுக்குள்ளே இருக்குது. எனர்ஜியில் வந்து நல்லது கெட்டது, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் கிடையாது. எனர்ஜி வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும். அப்போது நம்முடைய உறவுகள், இன்னொருவருடைய நாம் மேற்கொள்ளும் தொடர்புகள் எல்லாமே ஒரு விதமான எனர்ஜி பரிவர்த்தனை தான். நாம் ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறோம்னா அது ஒரு நம்மகிட்ட இருக்கிற எனர்ஜியை அவருக்கு பாஸ் பண்ணுறோம். இன்னொருத்தர் நம்மளை பார்த்து திட்டுறான்னா அவர்கிட்ட இருக்கிற எனர்ஜியை நம்மளுக்கு பாஸ் பண்ணுறாரு. அப்போ அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் நம்மை பொறுத்தது. அவன் நம்மளை இழிவுபடுத்துகிறான்னா, அவன் அகங்காரத்தோடு செயல்படுறான் அப்படின்னா அது நம்மளுக்கு வலிக்குதுன்னா அது நம்மிடம் இருக்கும் அகங்காரத்தினால தான்.
நாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்லாம் கேள்வி கேட்குது. எது கேள்வி கேட்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்முடைய அகங்காரம் கேள்வி கேட்குது. அவன் எப்படி இப்படி பண்ணலாம்? ஸோ இங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு வலிமை கொண்ட ஒருத்தவனுக்கு மட்டும் அகங்காரம் இருப்பது கிடையாது. ஒரு மென்மையான ஒருவருக்கும் அகங்காரம் இருக்கும். அகங்காரம் இருப்பதுனால தான் வலி ஏற்படுது. இப்போ அதனால தான் சொல்கிறேன், இது எனர்ஜியாக கவனிங்க. அவர் வந்து நம்மளுக்கு தெரியாது அவர் ஏன் கோவப்பட்டார்னு. சில சமயம் வந்து நம்ம பேசுனா நம்மளுக்கு பதில் கிடைக்கும். சாரிங்க, அப்போது ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், ஏதோ ஒன்று சொல்லலாம். உண்மையே பல சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொருத்தர் காயப்படுத்துகிறோங்கிற புரிதல் கூட இருக்காது. ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு வலி துக்கம் இருக்கும்போது அதை வெளியேற்றுவதில் தான் நம்ம கவனமாக இருப்போம். இப்போது நாம் செய்யும் பல துக்ககரமான செயல்கள், சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா அதன் அடிப்படையில் தான் இருக்கும். தனக்குள்ள துக்கம் நிறைந்த ஒருத்தர் மற்றவர்களுக்கு துக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே தான் இருப்பார். அப்போது நம்ம அதை வந்து ஒரு பர்சனலாக எடுத்துக்காம, அதுக்கு பின்னாடி என்ன காரணம், ஏன் இப்படி செஞ்சாருன்னெலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காம, எஸ் அது நடந்தது, அதை நாம் எப்படி கையாள்வது அப் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதர்கள் ரொம்ப சிக்கலானவர்கள். ஒருவரை முழுசாக நம்மளுக்கு தெரியாது. அவர் ஏன் செய்கிறாரு, எதுக்கு செய்கிறாருங்கிற புரிதல் பலருக்கும் இருப்பதே கிடையாது. இப்போ நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள முடியும்? நம்ம இன்னொரு மனிதரை முழுதாக புரிந்து கொள்ளவே முடியாது. அதில் நேரம் செலவிடுவதால் எந்த பயனும் கிடையாது. ஸோ அதையெல்லாம் தவிர்த்துட்டு நாம் நம்மளை கவனிக்கணும். ஒருத்தர் நம்மளை காயப்படுத்தினார்னா நாம் அந்த காய ஏன் நம்மளுக்கு வலிக்குது, அந்த காயப்படுத்தக்கூடிய சூழலை நம்ம ஏன் இருந்தோம், அதை தவிர்த்திருக்க முடியுமா, நம்மால் என்ன செய்ய முடியும்னு யோசிக்கணும். நான் கவனத்தை நம்ம பக்கம் திருப்பணும். அப்போது நமக்கு நிறைய புரிதல்கள் கிடைக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவரை குறை சொல்கிற மாதிரி அவரை புரிந்து கொள்ள முயன்று கொண்டே இருந்தோம்னா நம்மளை பற்ற புரிதலும் கிடைக்க கிடைக்காது. நம்முடைய துக்கத்தை கடந்து நம்மால் வளரவும் முடியாது. அடுத்த சூத்திரத்தில் அதே தான் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பக்கம் அதே சூத்திரம்தான். பிற்பகுதியில் வந்து என்ன சொல்கிறாரு, அத்தகைய எண்ணங்களை கொண்டிருக்காதவர்கள் தங்கள் வெறுப்பை நிலையாக வைத்துள்ளனர். ஸோ அந்த யார் எண்ணம் இல்லாதவர்கள் வெறுப்பை நிலையாக வைத்துள்ளனர். ஸோ வெறுப்புங்கிறது இருக்கும் எல்லாத்துக்குள்ளேயுமே. அந்த வெறுப்பை அசைய விட்டால், அலைபாய விட்டால் அதை வெளியில் அனுப்புவோம், மற்றவர்களை காயப்படுத்துவோம், அது நம்மளையும் காயப்படுத்தும். ஸோ நான் வந்து அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் இருக்க முடியுமா? அதுதான் முக்கியமான விஷயம். துக்கத்தில் துக்கத்தினால அதனுடைய சுமையினால செயலின்மையில் இருப்பவங்களை கவனிச்சிங்கன்னா அவங்க மனம்தான் அதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். ஏன் நடந்தது, ஏன் நடந்தது, ஏன் இப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்ட்டு. ஸோ அதை எண்ணங்களை நம்ம வளர விடாமல் தடுத்து நிறுத்தினாலே, அவற்றை புரிந்து கொண்டு மீள முயற்சித்தாலே போதும், நம்முடைய துக்கத்தை நாம் கடக்க முடியும், நம்மை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ வந்து அந்த துக்கம் உருவாக்கும் சூழலை விட்டு விலகுவோம், அந்த மாதிரி மனிதர்களை விட்டு விலகுவோம். அதையும் மீறி துக்கம் நடந்தால் அதை ஏற்றுக்கொள்ளும் புரிந்து கொள்ளும் பக்குவமும் திறனும் நம்மளுக்கு கிடைத்திருக்கும்.